பிரதமர் நரேந்திர மோடி தியானம் செய்வதை ஒட்டி கன்னியாகுமரி விவேகானந்தர் மண்டபத்திற்கு சென்ற சுற்றுலா பயணிகள் வெளியேற்றப்பட்டது பற்றி சன் நியூஸில் செய்தி வெளியானதை தொடர்ந்து அவர்கள் மீண்டும் அனுமதிக்கப்பட்டனர். முக்கடல் சங்கமிக்கும் கன்னியாகுமரிக்கு மூன்று நாள் பயணமாக வந்திருக்கும் பிரதமர் நரேந்திர மோடி கடல் நடுவே அமைந்திருக்கும் விவேகானந்தர் மண்டபத்தில் தனி அறையில் அமர்ந்து தியானம் செய்து வருகிறார். அவர் தியானம் மேற்கொள்ளும் அறையை சுற்றிலும் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. பிரதமர் மோடியின் வருகையை ஒட்டி நேற்று விவேகானந்தர் மண்டபத்திற்கு சுற்றுலா பயணிகள் செல்ல தடை விதித்திருந்த நிலையில் இன்று கடும் சோதனைக்கு பிறகு மண்டபத்தை பார்வையிட அனுமதிக்கப்பட்டனர். மேலும் கன்னியாகுமரி கடற்கரை, பகவதி அம்மன் கோயில், ரதவீதி உள்ளிட்ட பகுதிகளில் உள்ள தனியார் விடுதிகளில் செய்தியாளர்கள் தங்குவதற்கு அறைகள் கொடுக்கக்கூடாது என பிரதமர் மோடியின் சிறப்பு பாதுகாப்புத் துறையினர் அறிவுறுத்தியுள்ளனர். இதனால் வெளி மாநிலங்களில் இருந்து வந்திருக்கும் செய்தியாளர்கள் சிரமத்திற்கு ஆளாகி இருக்கும் நிலையில் கோடை விடுமுறையை ஒட்டி குவியும் சுற்றுலா பயணிகளும் பாதுகாப்பு கெடுபிடிகளால் அவதிக்குள்ளாகியுள்ளனர். இதனிடையே பிரதமர் நரேந்திர மோடி தியானம் செய்வதை ஒட்டி விவேகானந்தர் மண்டபத்திற்கு சென்ற சுற்றுலா பயணிகள் வெளியேற்றப்பட்டதால் அதிர்ச்சி அடைந்தனர். காலையில் விவேகானந்தர் மண்டபத்தை சுற்றி பார்க்க அனுமதி அளிக்கப்பட்ட நிலையில் திடீர் என்று அனுமதி மறுக்கப்பட்டதால் சுற்றுலா பயணிகள் ஏமாற்றத்திற்கு உள்ளாகினர். இதுகுறித்து சன் நியூஸில் செய்தி வெளியான நிலையில் விவேகானந்தர் மண்டபத்திற்கு மீண்டும் படகு சேவை தொடங்கப்பட்டு சுற்றுலா பயணிகள் அனுமதிக்கப்படுவதாக மாவட்ட நிர்வாகம் மற்றும் பூம்புகார் கப்பல் போக்குவரத்து கழகம் அறிவித்துள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.